வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 ஜூலை மாத கிரக அமைப்புகளின்படி கன்னி ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இருப்பதால் மாதத்தின் ஆரம்பத்தில் சில மாற்றங்களும் மாதத்தின் பிற்பகுதியில் சில மாற்றங்களும் இருக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய ராசியிலேயே கேது இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 11ஆம் இடத்திலிருந்து மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். ஆகையால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான அமைப்புகளையே வேலை செய்யும். இதெல்லாம் தேவையே இல்லாத ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது மனசு சொல்லும். இருந்தபோதிலும் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயங்களும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பொதுவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு கலவையான சூழ்நிலைகள் தான் மாதம் முழுவதுமே இருந்துக்கிட்டு இருக்கும். மற்றபடி தனிப்பட்ட முறையில் கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்பட்டு வருவாங்க. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் சில விஷயங்கள் காரியங்களில் தெளிவான சிந்தனையோடு செயல்பட்டு வருவீங்க. கொஞ்சம் தொலைநோக்கு சிந்தனையோடும் செயல்பட்டு வருவீங்க. உங்களுடைய யூகத்திறன் அதிகரிக்கும், புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். சரியான திட்டமிடுதல்களோடு உங்களுடைய காரியங்களில் செயல்பட்டு வருவீங்க. அதுவே மாதத்தின் பிற்பகுதிகளில் நிறைய விஷயங்களில் கொஞ்சம் தோய்வான நிலைகளிலேயே காணப்படுவீங்க. ஒரு விதமான அலட்சியம் என்பது இருக்கும். எல்லாத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் அதிகரிக்கும். அதே போல் நிறைய பேருக்கு ஒரு இடம் விட்டு இடம் மாறி இருக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகலாம். அல்லது வேறு சில இடங்களுக்கு போய் வரும்படியான சில கட்டாயமான சூழ்நிலைகள் என்பதும் அவ்வப்போது ஏற்பட்டு வரலாம். இருப்பினும் அது போன்ற விஷயங்கள் எல்லாமே பெரும்பாலும் ஒரு அமைதியான சூழ்நிலைகளை மனதுக்கு கொடுத்து வரும். பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க மாதத்தின் பிற்பகுதிகளில் எந்த ஒரு காரியத்திலையுமே அவசரம் காட்டாமல் நிதானத்தோடையே இருந்து வருவீங்க. பேச்சுவார்த்தைகளில் அமைதி இருக்கும். பெரும்பாலும் ஒரு மௌனி போலவே எல்லா விஷயங்களையுமே ஈடுபட்டு வருவீங்க. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் ஈடுபாடுகள் என்பது சற்று குறைவாகவே இருக்கும். இது போன்ற விஷயங்களில் மாதத்தின் பிற்பகுதிகளில் சில மாற்றங்கள் என்பதை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய முயற்சிகளையும் அதற்குண்டான நல்ல பலன்களையும் எதிர்பார்க்கலாம். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் சாதகமான பலன்கள் என்பது இருக்கும். பொருட்சேர்க்கைகள் என்பது சாதகமாக அமையும். நிறைய பேருக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சேர்க்கை என்பது உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சிலர்லாம் சேமிப்புகள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு வருவாங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் வழக்கமான தன்மைகளையே பெற்றிருக்கும். இருப்பினும் சிலருக்கு திடீர் பொருள் வரவுகள் என்பதும் ஏற்படும். பழைய கடன்கள், பழைய பாக்கிகள் போன்ற விஷயங்கள்லாம் வருவதை பார்க்க முடியும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் சாதகமான தன்மைகள் இருக்கும். ஆனால் தனிப்பட்ட முறையில் கன்னிராசிக்காரங்க இது மாதிரியான விஷயங்கள்லாம் பெருசாக ஈடுபாடுகள் காட்டிக்கொள்ள மாட்டாங்க. அவங்களுடைய மனசுக்குள்ளே வேறு மாதிரியான விஷயங்களும் ஒரு ஆழ்ந்த சிந்தனைகள் எப்போவுமே இருப்பாங்க. ஸோ விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான தன்மைகள் இருக்குது.
ஆனால் அவர்களுடைய ஈடுபாடுகள் அப்படிங்கிறது சற்று குறைவாகவே இருக்கும். anmeegam சார்ந்த விஷயங்களில் நாட்டங்கள் இருக்கும். ஏற்கனவே ஆன்மீக சாதனாக்கள் இருந்து வரக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் கூடுதல் செயல்பாடுகளை காட்டி வருவாங்க. சிலரால் அது சார்ந்த புதிய முயற்சிகளை ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆலய வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து வருவாங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். பிரயாணங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு சில தவிர்க்க முடியாத பிரயாணங்கள் அப்படிங்கிறதையும் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சாதகமான தன்மைகள் இருக்கும். இருப்பினும் கொஞ்சம் விரயங்களும் அலைச்சல்களும் உடன் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ கன்னிராசிக்காரங்க இது போன்ற விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. மற்றபடி காரிய அனுகூலங்கள் என்பது உண்டு. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் உங்களுடைய காரியங்களை சிறப்புகளை எதிர்பார்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் அது போன்ற விஷயங்களை கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமாகவே இருக்கும். குடும்பத்துக்குள்ள விஷயங்கள் காரியங்கள் வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப தேவைகள் பூர்த்தி செய்து வருவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சுமூகமான நிலைகளிலே வேலை செஞ்சுட்டு இருக்கும். உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மாதத்தின் முற்பகுதிகளில் கொஞ்சம் சுணக்க நிலையை கொடுத்தாலும் மாதத்தின் பிற்பகுதிகளில் சமாளிக்கக்கூடிய நிலைகளை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள் சுமூகமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில திருப்திகரமான சூழ்நிலைகளை பார்க்க முடியும். குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்கள்லாம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு உருவாகலாம். திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரவாக்கிய அமைப்புகள் சாதகமான நிலைகளில் தான் இருக்குது. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை பெரும்பாலும் வழக்கமான சூழ்நிலைகளையே பார்த்து வருவீங்க. மாதத்தின் பிற்பகுதிகளில் மட்டும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஈடுபாடுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் வழக்கமாக சொல்கிறது தான், உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. பெரும்பாலும் இந்த விஷயங்கள் காரியங்கள் வகையில் ஒரு கலவையான மாற்றங்கள் தான் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே சிறப்பாகவே இருக்கும். மாணவர்கள் அவங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்த நற்பலன்களையும் பார்த்து வருவாங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சுமூகமான மாற்றங்களையும் சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் சாதகமாகவே இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்லாம் சுறுசுறுப்பாகவும் கலகலப்பான சூழ்நிலைகளையும் எதிர்பார்க்க முடியும். மாதத்தின் பிற்பகுதிகளில் கொஞ்சம் நிதானித்து தான் எல்லா விஷயங்களும் பெற வேண்டியதாக இருக்கும். இருப்பினும் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு சாதகமான சூழ்நிலைகளையே எதிர்பார்க்கலாம். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளையே இருக்குது.
மொத்தத்தில் இந்த மாதம் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளில் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். இருப்பினும் கன்னி ராசிக்கு சாதகமான அமைப்புகள், கிரக அமைப்புகள் அனைத்துமே சாதகமான நிலைகளை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் சாதகமான விஷயங்களும் கலகலப்பு தன்மைகளையும் எதிர்பார்க்க முடியும். மாதத்தின் பிற்பகுதியில் மட்டும் ஒரு சில விஷயங்களில் ஒரு கலவையான மாற்றங்களும் கன்ஃபியூஷனான மனநிலையும் அவ்வப்போது வந்து போயிட்டு இருக்கும். அந்த நேரங்களில் மட்டும் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.